Ya Nabi Allah, Ya Rasul Allah, Ya Habib Allah.
Ya Rasulallah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சையதுனா வ மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய ரமலானின் சகர் நிற நேயர் பெருமக்களே, அருள் நிறைந்த ramalan நம்மை அழகான முறையில் அரவணைத்திருக்கிறது. ஆம், கிடைக்குமா இந்த பாக்கியம்? வாழ்வே நமக்கு நல்லமல் செய்யத்தானே. இறைமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிற வசனத்தை பாருங்கள். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி எபுலுவக்கும் ஐயூக்கும் அஹ்சனு அமலா. உங்களை சோதிக்கிறான், யார் நல்லமல் செய்வார் என்று. நம்மை அழகான முறையில் அல்லாஹ் விட்டான், தெளிந்த அறிவை தந்தான். எதை செய்தால் ஈடேற்றம் உண்டு என்பதை புரியக்கூடிய தகுதியையும் தந்திருக்கிறான். கெட்டதை செய்துவிட்டு நாம் சங்கடப்பட வேண்டுமா, அல்லது நல்லதை செய்துவிட்டு சுகமோடு இருக்க வேண்டுமா? சோதனை உலகம் இந்த உலகம். நல்லமல்கள் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவை நாம் செய்து கொள்ள வேண்டும். எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா இதா ஜா அஹதஹமுல் மோத்து கால ரப்பிர்ஜிஊன். ஆம், பாவங்களில் மூழ்கி திரிந்து கூடிய அந்த நபர் கடைசி நேரம் வாய்க்கிற பொழுது, யா allah என்னை திரும்ப அனுப்பிவிடேன், ல அல்லி ஆமலு சாலிஹன், நல்லமல்களை நான் செய்வேனே என்று அவன் அங்கலாய்த்து கொள்வானாம். கிடைக்குமா? கல்லா, அவ்வாறு அமையாதே. அமைந்த பொழுதுதானே அதை செய்து கொள்ள வேண்டும். கிடைத்த பொழுதை பயன்படுத்துபவன் தானே அறிவாளி. அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நீ மாலை அடைந்து விட்டால் காலைதான் இருக்கிறதே என்று எதிர்பார்க்காதே. காலை அடைந்து விட்டால் ஆம் மாலைதான் இருக்குமே, அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று இருந்து விடாதே. காரணம், உனக்கு ஆரோக்கியம் இருக்கிறது, நல்லமல் செய்யத்தானே. நல்லமலை செய்கிற பொழுது தாமதப்படுத்தி விடக்கூடாது. என் பெருமானார் ஒரு வார்த்தை சொல்வார்கள், கவனிக்கத்தக்க வார்த்தையும் கூட. ஹலக்கல் முசவிஃபூன், இதோ பிறகு பார்த்து கொள்ளலாமே என்று நல்லமல் விஷயத்தில் யார் தள்ளி போடுவானோ அவன் அழிந்து போய் விடுவான். காரணம், அதற்கு இடையில் இப்லீஸ் இருக்கிறானே, அதை செய்ய விடாமல் தடுப்பதற்கு. எத்தனை நபர்களுக்கு சுபகுடைய தொழுகை போகிறது என்றால் ஒற்றை காரணம்தான், அலாரம் அடிக்கும், ஆம் இன்னும் நேரம்தான் இருக்கிறதே, கொஞ்ச நேரம் என்று சாய்வார்கள். விழித்து பார்த்தால் சூரியன் அவனை சுட்டரித்து கொண்டிருக்கும். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அருள் நிறைந்த நன்மக்கள் எந்தளவுக்கு இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. Numan ibn Salim, Amr ibn Aus, Ambasa, Umm Habiba ரதியல்லாஹு அன்ஹும், இந்த சீதேவிகள் இருக்கிறார்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் ஒரு சுன்னத்தை எப்படி பேணியிருக்கிறார்கள் என்று பாருங்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரக்காத்துகள் தொழுவார்களோ சுன்னத்து, அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு எழுப்பப்படும் என்று. ஆம், இதை கேட்ட மாத்திரத்தில் உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், எம் பெருமானாரிடமிருந்து என்று நான் இதை கேட்டேனோ அன்றிலிருந்து நான் விடவே இல்லையே என்கிறார்கள். அம்பசா உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டவர்கள், நான் எப்பொழுது அந்த சீதேவிடமிருந்து இந்த செய்தியை கேட்டேனோ அன்றிலிருந்து நான் விடவில்லை என்கிறார்கள். அம்ருபின் அவுஸ், யார் இவர்கள்? ஆம், அம்பசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டவர்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நான் கேட்டதிலிருந்து நானும் ஒரு நாளும் விடவில்லையே என்றார்கள். நுஅமான் இப்னு சாலிம் சொல்கிறார்கள், என்று நான் அம்ருபின் அவுஸிடம் இந்த செய்தியை கேட்டேனோ அன்றிலிருந்து நான் விடவில்லை என்கிறார்கள். ஒரு செய்தியை இவ்வளவு தூரம் பேணி இருக்கிறார்கள், எப்படி பேணாமல் இருக்க முடியும்? சுவனம் என்பது சாதாரண இடமா கிடைப்பதற்கு? ஹுஃபத்தும் பில் மக்காரிஹி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இந்த உலகத்தின் சோகங்கள் மோகங்கள் எல்லாம் நம்மை எங்கு கொண்டு சேர்த்துவிடும்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நல்லமல் செய்வதற்கு நமக்கு இந்த ஆரோக்கியம் கிடைத்த அரும்பெரும் வாய்ப்பு. ஜுபைதா அம்மா யார் அவர்கள்? ஹாரூன் ரஷீத் பாதுஷாவின் அருள் நிறைந்த மனைவி இல்லையா? ஆம், பாலைவனத்தை பசுமையாக்க வேண்டும் என்று ஓடை கட்டி கொடுத்தவர், ஓடை அமைத்தவர்கள் இல்லையா? அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அவர்களின் ஹாதிம் கனவை காணுகிறார்கள். அம்மா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அவர்கள் சொன்னார்கள், கஃபரலி பி ரக்காத்தைனி குன்து அர்காஹுமா ஃபிஸ் சஹர், சஹருடைய நேரத்தில் இரண்டு ரக்காத்துகள் நான் தொழுதேனே, அந்த தொழுகை என்னை அல்லாஹுவின் மன்னிப்புக்கு ஆளாக்கியது என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சுபனம் நமக்கு கிடைக்க வேண்டும், சுகமோடு நாம் இருக்க வேண்டும் என்றால் நல்லமல்களை கிடைக்கிற பொழுது செய்து கொள்ள வேண்டும். லா தஹக்கரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, எந்த விஷயத்தையும் சும்மா லேசாக நினச்சிடக்கூடாது, சின்னது தானேன்னு சொல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும்னு சலாம் சொல்கிறோம், எவ்வளோ நன்மை. மலர்ந்த முகத்தோடு இருக்க வேண்டும். வழியில் இடையூறு இடையூறு தருகிற வஸ்துக்களை அகற்றிவிட வேண்டும். நோய் நலம் விசாரித்தல் எவ்வளவு அழகான குணம் தெரியுமா? ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் தஸ்பீஹ் செய்தல் கடல் நுரையளவு பாவத்தை கூட மன்னித்துவிடும். தாயை தந்தையை கருணை கண்ணோடு பார்த்தாலே ஒரு Haj செய்த நன்மை கிடைத்துவிடும். பெரியவர்களுக்கு மரியாதை செய்தல் நம்மை அழகான முடிவுக்கு தள்ளிவிடும். சிறியவர்கள் மீது அன்பு காட்டுதல் இறை கருணை நம் மீது பொழிந்துவிடும். வறியவர்களுக்கு உதவினால் வாழ்நாள் முழுவதும் நமக்கு கஷ்டங்களே வாய்க்காது. பள்ளியில் செல்கிற பொழுதும் வெளியே வருகிற பொழுதும் நடந்து கொள்கிற ஒழுக்கம் முதற்கொண்டு, காலில் அணிகிற செருப்பு முதற்கொண்டு, உமிழ்ந்தால் ஆம், அதை நாம் மூடிவிட்டு செல்கிற பொழுது கிடைக்கிற நன்மைகள் தான் எவ்வளவு கொள்ளை நன்மைகள் தெரியுமா? ஆம், அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிற அரும்பெரும் வாய்ப்பை நல்லமல்களால் அலங்கரித்துக் கொள்வோமே. சுபஹானல்லாஹ் என்று காணுகிற பொழுது சொல்வோம், அல்ஹம்துலில்லாஹ் என்று அனுபவிக்கிற பொழுது சொல்வோம். அந்த வார்த்தைகள் எல்லாம் நம்மை உயர்ந்த இடத்திற்கு எடுத்து சென்றுவிடும். சுவனில் நாம் சுகமோடு இருக்க நல்லமல்கள் தான் நமக்கு பக்க பலமாக இருக்கும். அல்லாஹ் இந்த வாய்ப்பை நமக்கு நல்லமல் செய்யும் நல்வாய்ப்பாக ஆக்கித் தருவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.